Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி நியூ ஹாலண்டில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. Power steering, oil brake, dual clutch option வந்து வருங்க. வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே ஒன்பது கொத்து கலப்பைங்க, புஷ் டைப் கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. கூடவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நாற்பத்தி இரண்டு கத்தி ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. கோமதி கம்பெனி ரொட்டவேட்டருங்க. கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. இது எல்லாமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. எல்லாமே செட்டாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டால் ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. டிராக்டருக்கு மட்டும் தனியாக ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்ட் டிராக்டர், கலப்பை, ட்ரெய்லர், ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.